சார், இந்த இடம் பார்த்தீங்கன்னா Tirunelveli city, Tirunelveli city V M Chathiram, அதாவது என்ஹெச் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மூணாவது கிலோமீட்டர்லாம் அந்த இடம் இருக்குங்க. திருநெல்வேலி கார்ப்பரேஷன் லிமிட்டுக்கு உட்பட்ட இடம். விஎம் சத்திரத்திலிருந்து ரெண்டு ரோடு போகுது, உங்களுக்கு தெரியும். ஒன்று தூத்துக்குடி, ஒன்று திருச்செந்தூர். திருச்செந்தூர் ரோட்டில் மூணு கிலோமீட்டர் வந்தாச்சுன்னா அதில் ஆட்சி மடம் அதுக்கு பேர். அதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு பக்கமும் வீடுகளாக இருக்கும், தார் ரோடு தான். கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும்போது இந்த இடம் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. திருநெல்வேலியிலேருந்து மூணாவது கிலோமீட்டரில் இருக்குது ஆட்சி மடம். அது வந்து ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரும். இந்த ஒரு கிலோமீட்டரும் ரெண்டு பக்கமும் பிளாட்டுகள் போட்டு சேலாகி நல்லா கம்ப்ளீட்டாக வீடுகளாக தான் இருக்கும். வரும்போது இந்த ரயில்வே கிராஸ் ஆகும். ரயில்வே கிராஸுக்கு அடுத்து ரயில்வே கிராஸில் அண்டர் கிரவுண்டில் நான் பாலம் போட்டிருக்காங்க. பாலம் போட்டு மேலே யாரும் வந்து நமக்கு இந்த இடம் இருக்குது. இந்த பக்கமும் இப்போ வீடுகளாக ஆகிவிட்டது. முன்னால் வீடு இல்லை, ஆனால் இப்போ வந்து வீடுகள் ஆயிற்று. மொத்தம் இதில் நாற்பது ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை எழுபது லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை எழுபதாயிரம் ரூபா. நல்ல செம்மண். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக முதலீடு பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டு இடம். விவசாயத்துக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா விவசாயத்துக்குள்ள விலை இல்லை, இவ்வளோ விலை கொடுத்து வாங்கண்டாம். நல்ல மண் தான். ஆனால் பாருங்கள், நம்ம லேண்டோட பக்கத்தில் வீடுகள் பிளாட்டுகளாக தான் இருக்குது. இந்த வீடியோ எடுத்து கொஞ்சம் டைம் ஆயிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் வீடுகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம நம்முடைய பிளாட்டு முடியும் போது பார்த்திங்கன்னா நம்ம பிளாட்டு முடியவும் அங்கே வீடு கட்டிட்டாங்க. இது ரயில்வே லைனுக்கு இந்த சைடு, நம்முடைய பிளாட் இருக்கக்கூடிய சைடில் எங்கும் வீடு ஆயிட்டு. ஸோ இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரைனேஜ் வருது பாருங்கள். நமக்கு வந்து அந்த ரயில்வே ட்ராக் வந்து அந்த பாலம் வந்து முடிந்து மேலே யாரும் நம்முடைய இடம் வந்து முப்பது அடி பாதையில் இருக்குது. சுமாராக ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் வருங்க. ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு முகப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு விலை ஏறத்தக்க உள்ள நல்ல ஒரு இடம். ஏன்னா பக்கத்துல எல்லாம் பிளாட் ஆகிட்டு பார்த்தீங்களா. ஏன்னா வேறு பிளாட் இல்லை, போகிறதுக்கு இடம் இல்லை, வெளியில் இன்னும் வெளியே போகணும். இது லிமிட்டுக்குள்ளே இருக்குது, சிட்டி லிமிட்டுக்குள்ளே. விஎம் சத்திரத்துலேருந்து மூணு கிலோமீட்டர்னால் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் சிட்டி லிமிட்டு தான். அதிலிருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரும்போது பிளாட்டுகளை போட்டு போட்டு கம்ப்ளீட்டாக வீடு ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்குது. டெவலப்னா வந்து நார்மல் டெவலப் கிடையாது, கம்ப்ளீட்டாக வீடுகள் குடியிருப்புகள் ஆகிட்டு, ஸ்கூல் இருக்குது, சர்ச் இருக்குது, கோயில்கள் இருக்குது, எல்லாமே ஆகிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு முதலீடுக்கு பெஸ்ட்டு, இல்லை பிளாட்டு போடுறவங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல வாய்ப்பாக அமையும். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இடத்த கொண்டு காணிக்கிறோம்.
பேசும்போது உங்களுக்கு வந்து விலையை கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி குறைப்பாங்க. ஏன்னா சிட்டி லிமிட்டுக்குள்ளே வந்து இவ்வளவு மொத்தமான ஒரு இடம் வந்து இல்லை. அந்த சைடு கங்கை கொண்டான் சைடு இருக்குது. செவல் சைடு போயாச்சுன்னா உங்களுக்கு மேலே செவல் தாண்டி தான் இந்த மாதிரி இடம் கிடைக்கும். அது வந்து நம்ம சிட்டி லிமிட்டை தாண்டிடும். ஸோ இது வந்து லிமிட்டுக்கு உள்ளே, கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே நல்ல செம்மண் நிலம், நல்ல பாத வசதியோடு உங்களுக்கு வந்து இருக்குது. அருகில் முழுவதும் வீடு. இப்போ வாங்கி போட்டு ஒரு வருஷத்துக்கு பிறகு வீடு வைக்கல, உடனடியாக வீடு பாருங்கள். நம்ம பிளாட்டோடு சேர்ந்து வீடு வீடு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, thank you.